வேந்தர் டிவியில் நடந்த ஒரு விவாத நிகழ்ச்சியில் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பங்கு பெற்றார். அப்போது அங்கே பேசின தவெக தற்குறி, நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறாது, அது வெற்றி பெறதுக்கும் எந்த முயற்சியும் எடுக்கலை, அவங்க கட்சியை வைத்து கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை வச்சார். இதற்கு அந்த இடத்துலையே இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து கடுமையான எதிர்வினையாற்றினார்.
NTK தனியா நிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்னு. வெற்றி பெறவங்க தாங்க கூட்டணியை பத்தி எல்லாம் கவலைப்படணும். தோக்குறதுக்குனே கட்சி வச்சிருக்கவங்க NTK எலெக்ஷன் முக்கியம் இல்ல, கலெக்ஷன் தான் முக்கியம்.
திரைப்படத்தை விஜயை பார்த்துட்டு திரைப்படத்தில் இருக்கிற விஜய் தான் நிஜ விஜய் நினைக்கிறாங்க. அந்த விஜய் வேற, இந்த விஜய் வேற. படத்துல நூறு பேர் அடிச்சு பறக்க விடுவாரு. நிஜத்துல பொதுக்குழுல தீர்மானம் போடுவாங்க, எங்க தலைவருக்கு பாதுகாப்பு கொடுங்க. நான் பேசலாம்ல, பிளாக் டிக்கெட் கேட்கலாம்ல. கடைசியா கோட் படத்துக்கு பிளாக் பிளாக் டிக்கெட் விற்காம நீங்க படம் ஓட்டுனீங்களா, இல்ல லாட்டரி டிக்கெட் நான் கேட்கலாம்ல. இதெல்லாம் என்ன? நாங்க எத்தனை தோல்வி அடைஞ்சாலும் மக்களோட நிற்போம், மக்களுக்காக நிற்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க தோத்து போனீங்கன்னா கட்சி இருக்குமா? முதல்ல வந்து ஆறுதல் வாங்கிட்டு போங்க. போராட்டத்துக்கு நான் ஆதரவு தர்றேன், வந்து வாங்கிட்டு போங்க. இது என்ன அரசியல்?